நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில நம்ம பார்க்க இருக்கிறோம். அஸ்த நட்சத்திரக்காரர்களே, அஸ்த நட்சத்திரத்துக்கு இந்த குரு பெயர்ச்சியானது தாயுடைய உடல் பாதிப்பை சரி செய்யக்கூடிய குரு பெயர்ச்சியா வருது. அதே மாதிரி உங்களுடைய பொருளாதார நெருக்கடியை சரி செய்யக்கூடிய குரு பெயர்ச்சியா வருது. நகையெல்லாம் வட்டி கட்ட முடியாம பேங்க்ல கிடக்கு, என் தொழிலானது நசிஞ்சு போச்சு, சனி நிறைய பாதிப்பு கொடுத்து என்னை வீட்டுல முடக்கி போட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு நேரடியாக பலனை கொடுக்கக்கூடிய, பார்வை பலனை கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியா வர்றதால இந்த குருவால் வந்து பல்வேறு லாபங்களை உங்களுக்கு வழங்குவார். அதே சமயத்துல வக்ர காலத்துல சில பின்னடைவுகளை சம்பி சந்திக்கிற மாதிரி இருக்கும். பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நா இருபத்தி ஐந்து வரை சில அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் போராட்டத்தையும் தந்தாலும் அப்ப சனி வக்ரகாலம் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா சில லாபங்களை தான் தருவாங்க. அதனால நேரடியாக பார்வை பலன்ல உங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு நிறைய லாபத்தை வழங்க போகுது. அதே சமயத்துல வந்து சனி பாதிப்புல தான் இருக்கீங்க அப்படின்றத மறந்துடக்கூடாது. குரு வக்ர காலத்துல சில கெடு பலன்களையும் செய்வார். இந்த குரு பெயர்ச்சி நேரடி பலனாக எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு பலனை தருகிறார். வக்ர காலத்துல வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான் பலனை தருவாரு. உங்களுக்கு நல்ல பலனா வர்றதுக்கு கண்டிப்பா அஸ்த நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கம் போங்க. ஸ்ரீரங்கத்துல அரங்கநாத பெருமானையும் அரங்கநாயையும் பார்த்துட்டு அங்க இருக்கிற ராமானுஜரை தானான திருமேனியாக ஆயிரம் ஆண்டுகளாக அழியாத உடலாக இருக்கக்கூடிய ராமானுஜரை குருவாக ஏற்றுக்கொண்டு பிரார்த்தனை செய்து கொள்ளும் போது குரு கொடுக்கக்கூடிய முழு லாபத்தையும் பெற்று இந்த குரு பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு வந்து சனி கொடுக்கக்கூடிய பாதிப்பை விலக்கி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும்.